அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது மந்திரித்த முடிக்கயிறு. நமது கைகளில் உள்ள நாடியில்தான் உடலில் உள்ள வாதம், பித்தம், கபம் போன்றவற்றை அறிய முடியும். மேலும் நாடியில் கிரகங்களின் சூரியன், சந்திரன் மற்றும் குரு அமைந்துள்ளன. எனவே சிகப்பு, வெள்ளை, மஞ்சள் போன்ற முடிக்கயிர்கள் நாம் நாடியில் பட்டு வர பல்வேறு பலன்கள் உண்டாகும். சிகப்பு அனுமனுக்கு உகந்தது. மேலும் உடல் கோளாறுகள், மன கோளாறுகள் நீக்குவதில் இது சிறந்த பங்கு வகிக்கிறது. குறிப்பிட்ட வண்ணத்தை குறிப்பிட்ட தேவைக்கு ஏற்றவாறு தேர்ந்தெடுத்து தேவையான பீஜ மந்திரங்களை குறிப்பிட்ட எண்ணிக்கையில் உச்சரித்தவாறே முடி போடுதல் தான் முடிக்கயிறு. இதன் மூலம் பல காரியங்களை செய்ய முடியும். கருப்பு நிற கயிறு திருஷ்டி, குழந்தைகளின் தோஷம், கிரக தோஷங்கள் மற்றும் செய்வினை போன்றவற்றிற்கும், சிகப்பு நிற கயிறு பலவித சித்து, வசியம் மற்றும் அதிர்ஷ்டத்திற்கும் பயன்படுத்தலாம். தெய்வீக சக்திகளை பெற சுபம் உண்டாக ஆரஞ்சு மற்றும் மஞ்சள் கயிறும், வெள்ளை உடலில் சக்திகள் விரயமாகாமல் தடுப்பதற்கும் பயன்படுத்த வேண்டும். சித்தர்கள், மாமுனிகள், பல முன்னோர்கள் புஜத்தில், கழுத்தில் மற்றும் கணுக்காலில் முடிக்கயிர்கள் உபயோகித்து வந்ததை நாம் யாவரும் அறிந்திருப்போம். 36, 108, 1008 என பல்வேறு எண்ணிக்கையில் முடிக்கயிறு இடலாம். இவற்றின் சக்தி குறிப்பிட்ட கால அளவே இருக்கும். பின்பு மாற்றிவிட வேண்டும். சூரிய உதயத்திற்கு முன் விடிய காலையில் சுத்தமுடன் கட்டுபவரும் கட்டப்படுபவரும் வடக்கு முகமாக நின்று கட்ட சக்தி மிகுந்த கிரகங்களாக கட்டிக்கொள்வதென்றால் ஞாயிறு சிகப்பும், திங்கட்கிழமையில் வெள்ளையும், வியாழக்கிழமையில் மஞ்சள் நாமே கட்டிக்கொள்ளலாம். இதற்கு பலன் கிடைக்கும். இது போன்று விபூதி, குங்குமம் போன்றவற்றில் சற்று ஏற்றி கொடுப்பதும் முறையில் உள்ளன. இந்த முடிக்கயிறு நாம் சரியான முறையில் முடியை கொண்டு நாம் கட்டும்போது அதற்கு சக்திகள் அதிகரித்து கொண்டே செல்லும். அந்த குறிப்பிட்ட கால அளவு ஒவ்வொரு மனிதன் உடலில் உள்ள சக்திக்கு ஏற்றவாறு அது மாறுபட ஆரம்பிக்கும். வணக்கம்.